இன்றைக்கி நாங்கள் ஒரு மிட்டாய் கடைக்கு வந்திருக்கோம். அந்த மிட்டாய் கடையோட பேர் என்னென்னு பார்த்தா அன்னபூர்ணா மிட்டாய் கடை. இந்த கடையில் வந்து ஜிலேபி ஒரு ரூபாய்க்கு தரதா சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி போயாச்சு. இந்த அன்னபூர்ணா மிட்டாய் கடை வந்து பார்க்கறதுக்கு பெருசாகவே இருக்குது. உள்ளே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இடம் இருக்குது. நாங்கள் வந்து ஜிலேபி தான் வாங்கியிருந்தோம். இங்கே வந்து ஒரு ஆளுக்கு வந்து பத்து ஜிலேபி தான் தருவாங்க. ஸோ வந்து நாங்கள் மூணு பேர் போயிருந்தோம். ஸோ பத்து பத்து முப்பது முப்பது ஜிலேபி வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் வரிசையில் போய் நின்றுட்டோம். இங்கே வந்து நம்ம கண்ணு முன்னாடியே வந்து ஜிலேபியை சுற்றி போட்டு கொடுக்குறாங்க. எண்ணெயை பார்த்தா எண்ணெய் எல்லாம் கிளியராகவே இருக்குது, இந்த ஆயில் எல்லாம். ஸோ வந்து அவங்க ஜிலேபி போடுற இதை வந்து நாங்கள் வீடியோ எடுத்தோம் பாருங்கள். அது பக்கத்துலேயே வந்து ஜீராவில் போட்டு உடனே வந்து நமக்கு வந்து அந்த ஜிலேபி வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ரொம்ப ஹ ஹைஜீனிக்காக தான் அந்த ஜிலேபிலாம் எடுத்து கொடுக்குறாங்க. ஒரு ஆளுக்கு பத்து ஜிலேபின்னு சொன்னேன். ஸோ வந்து நாங்களும் முப்பது ஜிலேபியை வந்து வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்து நாங்களும் வீட்டுக்கு வந்து சாப் பட் டெம்டேஷனாக இருக்குன்னு சொல்லி அங்கேயே சாப்பிட்டு பார்த்தோம். பட் வந்து ஜிலேபி வந்து லைட்டாக புளிக்குது. ஏன் புளிக்குது எனக்கு தெரியல. அப்பப்போ வந்து போட்டு எடுத்து கொடுக்குறாங்க, புளிக்குதா இல்லாட்டி மாவு புளிச்சிருச்சான்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் வாங்க போகும்போது நீங்கள் பத்து ஜிலேபி வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க.